Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்னடா காரசாரமா சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம ராஜேஸ்வரி சுட்ட தோசையை அப்படியே திருப்பி போட்ட மல்லி. என்னடா புரியலன்றீங்களா? ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரி நம்ம மல்லிக்கு பெருசா ஒரு வெட்டு வைக்கணும்னு நினைச்சு அவங்களே மாட்டிக்கினாங்க. அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி விஜய்க்காக ஆசை ஆசையா வெரைட்டி வெரைட்டியா சமைச்சு வச்சிருப்பாங்க. ஆனா சமைச்சு வச்சு அதை விஜய்க்கு கொடுக்கலான்ற அந்த டைமிங் வரதுக்கு முன்னாடி நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும் அங்க வந்துருவாங்க. வந்துட்டு பாப்பாங்க. பார்த்துட்டு என்ன பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, விதவிதமா சமைச்சு மாமாவை கைக்குள்ள போட்டு கரெக்ட் பண்ணிட்டு அவ நல்லா ஜாலியா கும்முன்னு சுத்துவா, நான் மட்டும் பைத்தியக்கார மாதிரி சுத்தணுமா, அவளை அவ மட்டும் மாமா கூட ஜம்முன்னு கும்முன்னு டூயட் போடுவா, நான் மட்டும் நடு ரூட்ல உட்காந்து அழணுமா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி கிட்ட புலம்ப, ராஜேஸ்வரி சரி ஓகே எல்லாத்துலயும் உப்பு கொஞ்சம், இதுல அது கொஞ்சம், அதுல இது கொஞ்சம் அப்படியே எடுத்து அள்ளி போடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா அள்ளி அள்ளி போடுறாங்க ராஜேஸ்வரி சொன்னதை கேட்டு. அதுக்கப்புறம் தாங்க மெயின் ட்விஸ்டே. இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நேரா வெளியே ஹால்ல போய் உட்கார்றாங்க. விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. அப்பதான் பேசிட்டு இருக்கிறப்பவே சொல்றாங்க, இவங்க யாருன்னு கேட்க இவங்க தான் என்னோட ஒய்ஃப் அப்படின்னு விஜய் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்ல, அந்த டைம்ல தாங்க நாங்க மல்லி ஒரு இது சொல்றாங்க, நீங்க எல்லாம் வருவீங்க, விஜய் சாரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மேடம் ஆசாசியா வெரைட்டி வெரைட்டி ஆல்ரெடி சமைச்சு வச்சிருக்காங்க, ஏன் உடனே போறீங்க, அதை சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா பேந்து பேந்து முழிக்கிறாங்க. ஏன்னா பார்த்தா அப்படி ஒண்ணு அவங்க செய்யவே இல்லையே அப்படின்றப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஐயோ அவசரப்பட்டு உப்பு போட்டோன்னு முழிக்கிறாங்க. டைனிங் டேபிள் போயிட்டு விஜய் விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காடுறாங்க. உட்கார்ந்த உடனே மல்லி எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. யாரு சமைச்சது? நம்மளோட ராஜேஸ்வரி. ஓகேங்களா? பரிமாறின உடனே அதை வாயில வச்சு போட்டு காரி காரி துப்புறாங்க. இதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரிக்கு என்னென்ன பல்பு விழ போகுது, எவ்வளவு கேள்வி விழ போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை அடுத்த அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ போட டிலே ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒர்க்குக்காக ரொம்ப லாங்கில் வந்திருக்கேன். ஸோ ஒர்க்கை முடிச்சுட்டு இப்போ தான் முடிஞ்சது. இப்போ டைம் எனக்கு கிட்டத்தட்ட பத்து மணிக்கு மேலே பதினோரு மணி ஆகுது. இப்போ தான் ரூமுக்கு போயிட்டுருக்கேன். இங்கேருந்து இன்னும் மூணு மணி நேரம் ட்ராவல். ஓகேங்களா? ஸோ அதனால் வேறு என்ன என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் புரியல. அதனால தான் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஸோ இந்த வீடியோ தான் அப்லோட் பண்ணுறேன். என்ன ஒர்க்கு போயிருந்தேன், என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றத சும்மா ஓரளவு பின்னாடி இதை கூட ஆட் பண்ணி விட்றேன். விருப்பம் இருக்கிறவங்க பாருங்க, இல்லைன்றவங்க ஸ்கிப் பண்ணுங்க. So thanks for your support நண்பர்களே. Tata, see you, bye. Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மல்லி சீரியல் இல்லைங்க, ஏன் வாழ்க்கை இல்லைங்க. பார்த்தீங்களா, பேர்பட்ட ஸ்டெம்ப் ராட் இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இன்சுலேட்டர். இது எல்லாத்தையும் டிஸ்மேன் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டெம்ப் ராடுக்கு இங்கே ஒரு கேஸ்கெட் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு, அடுத்தது உள்ளே ஒரு கேஸ்கெட் இப்போ தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் புஷ்ஷிங் அங்கே பார்த்தீங்களா, அந்த புஷ்ஷிங்க எடுத்து இங்கே சொருகிட்டு இதுக்கப்புறமா பன் புஷ்ஷை காணுங்க. ஆயில் சீல் எங்கே இருக்கு, கீழே எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. இதெல்லாம் வந்ததும் இதெல்லாம் போட்டு டைட் பண்ணி கனெக்ட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. காலிலேருந்து வேலை வேலை வேலையோ வேலை. இப்போ இது ஒரு வேலை. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிறத நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு நடுவில் வரது என் உயிரை வாங்குறதுக்குனே வரான் பார்த்தீங்களா. மேலேருந்து வந்துட்டு எப்போ பார்த்தாலும் குரங்கு மரத்துக்கு மரத்துக்கு தவற மாதிரி எட்டி பார்த்துட்டே இருக்கும். அதை வந்துட்டு அது தான் இந்த இவனே தான், இவன் தான் அந்த பிளாக் ஷிப். இப்படி தாங்க இப்போதைக்கு வேலை போயிட்டுருக்கு. வாழ்வே மாயம், எந்தன் வாழ்வே மாயம். பாய்.